Hello friends, welcome to Reverbs voice over tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வழக்கம் போல் பார்க்கக்கூடிய real life ghost experience video தான் பார்க்க போகிறோம். அதாவது Real life ghost story தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அமானுஷ்ய சம்பவங்கள், கோஸ்ட் ஸ்டோரி இருக்குது அப்படின்னாக்கா அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாம். அப்படி ஷேர் பண்ணணும் அப்படின்னு விரும்புறீங்க அப்படின்னாக்கா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் ஐடியும் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன். அது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த திகில் சம்பவத்தை நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மூலியமாக எனக்கு ஷேர் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தொண தொணன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கோஸ்ட் ஸ்டோரியை நமக்கு யார் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா என்னுடைய ஃப்ரெண்டு தாங்க எனக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது என்னுடைய ஃப்ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கரண். இவர் வந்துட்டு நார்த் இந்தியாவில் வசிக்கக்கூடியவர். அவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த அந்த கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த திகில் சம்பவத்தை தான் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தார் இன்ஸ்டாகிராம் மூலியமாக. ஸோ நான் அந்த ஸ்டோரியை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியப்படுத்தலாமே அப்படின்ட்டு சொல்லி நான் இந்த வீடியோவை க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த திகில் சம்பவம் நடக்கும்போது கரணுக்கு பார்த்தீங்கன்னா 17 வயசு. கரண் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா, ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி அப்படிங்கிற மாதிரி வசிச்சுக்கிட்டு வந்திருந்தாங்க. கரணுடைய அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு அவருக்கு ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் வந்துட்டு பண்ணியிருந்தாங்க டெல்லிக்கு. அதனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்துட்டு கரணுடைய அப்பா வந்துட்டு இல்லை. ஸோ ஒரு நாள் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா கரண், அவங்களுடைய அம்மா, அப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கச்சி, தம்பி அப்படின்னு சொல்லி நைட்டில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு எல்லாருமே தூங்குறதுக்காக அவங்கவுங்க ரூமுக்கு வந்துட்டு போயிடுறாங்க. அதாவது அவங்கவுங்க எங்கே தூங்குவாங்களோ அந்தந்த இடத்துக்கு போய் தூங்க போயிடுறாங்க. ஸோ அதே போல் கரணும் பார்த்தீங்கன்னா தூங்க போயிடுறாரு. ஸோ தூங்க போனவருக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்புறம் தான் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறது கரணுக்கு தெரியவே இல்லை. நைட்டு 2 மணி எல்லாரும் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வந்துட்டு நல்லா வந்துட்டு கொரோட்டா விட்டுக்கிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் திடீர்னு யாரோ அந்த 2 மணி அளவில் வீட்டுடைய கதவை வந்துட்டு தட்டுறாங்க. அந்த கதவு சத்தத்தை கேட்டு வந்துட்டு கரணுடைய தூக்கம் வந்து எழுந்துருது. ஸோ எழுந்துட்டு எங்கேருந்து சத்தம் வருது அப்படின்னு சொல்லி ஹாலில் வந்து பார்க்குறாரு. ஸோ ஹாலில் வந்து பார்த்தா தான் தெரியுது சத்தம் வேறங்கிறது இல்லை, வீட்டுடைய மெயின் டோர்லேருந்து சத்தம் வருது அப்படின்ட்டு சொல்லி கரணுக்கு தெரிய வருது. ஸோ அந்த வெளியிலிருந்து கதவு தட்டுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜோராக தட்டுறதுனால அந்த சத்தத்தை பார்த்து அந்த சத்தத்தை கேட்டு வந்துட்டு வீட்டில் இருந்த கரணை தவிர்த்து வந்துட்டு கரணுடைய அம்மாவும் தம்பியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எழுந்துட்டு வந்துடுறாங்க ஹாலுக்கு, என்ன சத்தம் அப்படிங்கிறது. ஆனால் அந்த வெளியிலிருந்து சத்தக்கூடு அந்த கதவை தட்டுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜோராகவே வந்துட்டு அந்த கதவை தட்டுறாங்க. நடுவில் திடீர்னு அந்த கதவு தட்டுற சத்தம் பார்த்தீங்கன்னா ஜோராக வந்துட்டு கேட்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளியிலிருந்து கதவை திறங்க, கதவை திறங்க அப்படிங்கிற மாதிரி சத்தம் வருது. கடைசியாக தெரியும் அது அந்த கதவை திறங்க அப்படின்னு சத்தத்தை கேட்ட உடனே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயமாயிடுறாங்க. பதறி அடிச்சுட்டு பதட்டத்தோட ரொம்பவே வந்துட்டு பதறி போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் கடைசியாக தெரிய வருது அது வேறு யாரும் இல்லை, கரணுடைய அப்பாவாகிய மகேஷ் தான் அப்படின்ட்டு சொல்லி தெரிய வருது.
சரி, அப்பா தான் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு கரண் வந்துட்டு வீட்டுடைய கதவை வந்து திறக்கிறாரு. ஸோ கதவு திறந்தோடனே பார்த்தீங்கன்னா கரணுடைய அப்பாவாகிய மகேஷ் தான் வெளியே இருந்து கதவு தட்டியிருக்காரு. அவர் வந்துட்டு உள்ளே வராரு. உள்ளே வந்து கதவு மூடிடுறாங்க. ஸோ அந்த மகேஷ் கரணுடைய அப்பாவை பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த நேரத்தில் ரொம்பவே சோர்ந்து போயிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வேர்வை ஊற்றிக்கிட்டு துணியெலாம் பார்த்தீங்கன்னா அழுக்காக இருந்திருக்கு. கொஞ்சம் ரொம்பவே மூச்சு வாங்கிக்கிட்டு இருந்தார். எப்படின்னு பார்த்தா ரொம்ப தூரத்துலேருந்து ஏதோ பார்த்து பயந்து வர மாதிரியோ அது போல் வந்துட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டே மூச்சு வாங்கிக்கிட்டே இருந்திருக்காரு. மூச்சு வாங்கிக்கிட்டே இருந்த நபர் திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாருங்க. ஸோ விழுந்த உடனே அந்த அங்கேருந்து அந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்னடா மனுஷன் இப்போ தான் வந்தார், அதுக்குள்ளே மூச்சு வாங்கிக்கிட்டு இருந்தார், திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பதறடிச்சுக்கிட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் 4 நாளாக வந்துட்டு அட்மிட் பண்ணி சிகிச்சை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த 4 நாள் சிகிச்சைக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா அவர் அந்த மகேஷால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவருவா எழுந்திரிச்சு நடக்கக்கூட முடியலை, வெறும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருந்திருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் மகேஷுடைய ஒய்ஃப் அண்டு பையன் கரண் அப்புறம் இருக்கிற எல்லாருமே அங்கே இருந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா மகேஷ் கிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. அதாவது என்ன ஆச்சுப்பா, வீட்டுக்கு அன்றைக்கி வந்தீங்க, ரொம்ப பதட்டமாக இருந்தீங்க, ரொம்ப மூச்சு வாங்கிட்டு இருந்தது உங்களுக்கு, திடீர்னு என்னன்னு கேட்கறதுக்குள்ளேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்களே, உங்களுக்கு என்ன தான் ஆச்சு அன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அங்கே இருக்கிறவங்க வந்துட்டு கேட்குறாங்க. என்னன்னு கேட்டப்புறம் தான் மகேஷ் ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை, ஒரு நிகழ்வை வந்துட்டு சொல்கிறாரு. டெல்லி கண்டோன்மெண்ட் ரோடு அன்னைக்கு வீட்டுக்கு வந்து மயக்கம் போட்டு விழுந்தாருங்க இல்லைங்களா, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் அவருடைய ஜாபில் அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு டைம் போனதே போல் நம்ம இப்போ வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவருடைய கம்பெனியிலிருந்து அவர் வேலை செய்கிற இடத்துலேருந்து அவருடைய வீட்டை வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்டை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டருங்க, ஓகேங்களா. ஸோ வேலை செஞ்சுக்கிட்டே நேரம் ரொம்பவே ஆனதுனால ஸோ நம்ம இப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பைக்கை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்காக வழியில் போயிட்டுருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் நான் சொன்னது போல் அந்த நேரத்தில் டைம் ரொம்பவே ஆனதுனால ஒரு ஷார்ட் ரூட் வழியாக நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம் அப்படின்ட்டு சொல்லி டெல்லி கண்டோன்மெண்ட் ரோடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷார்ட் ரூட்டை எடுத்து வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருக்காரு. சரி, ஷார்ட் ரூட் எடுத்து நம்ம இந்த டெல்லி கண்டோன்மெண்ட் ரோட் வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரும் பார்த்தீங்கன்னா மகேஷும் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் போய்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் அந்த ரோடு வந்துட்டு ரொம்பவே விசித்திரமாக இருந்திருக்குங்க. ஏன்னா ஆக்சுவலி அந்த ரோடு பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூட்ட நெரிசலாக இருக்கும். வண்டிகளும் சரி பொதுமக்களும் வந்துட்டு போயிட்டும் ரொம்பவே ஒரு ஹார்னுடைய சவுண்டு அப்படின்ட்டு சொல்லி ரொம்பவே பரபரப்பாக இருக்கக்கூடிய அந்த ரோடு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. அதை இவர் மட்டும்தான் அந்த ரோட்டில் போய்கிட்டு இருக்காரு. ஸோ போயிட்டுருக்கும்போது அந்த ரோடு வந்துட்டு ரொம்பவே ஒரு விசித்திரமான ஒரு ஃபீலிங்கை அந்த நேரத்தில் மகேஷ்க்கு கொடுத்துருக்குது.
ஸோ அந்த நேரத்தில் அவருக்கு கொஞ்சம் பயமும் வந்துட்டு உண்டாகியிருக்கு. இருந்தாலும் வந்தது வந்துட்டு நம்ம சீக்கிரமாக வந்துட்டு கொஞ்சம் ஸ்பீடாக வண்டியை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது அவருக்கு முன்னாடி இன்னொரு ஒரு வண்டி வந்துட்டு போகிறத பார்க்குறாரு. ஒரு நபர் வந்துட்டு போயிட்டுருக்கிறாரு. ஸோ அந்த நேரத்தில் பரவாயில்லப்பா, ஏதோ ஒரு நபர் வந்துட்டு ஒரு மனுஷனாவது போகிறான், நம்மளை தவிர்த்துங்க, அப்படியே சேர்ந்து நம்மளும் போயிடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த பைக்குக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு பெண்மணி வந்துட்டு, ஐ மீன் அந்த பைக்கில் 2 பேர், முன்னாடி ஒரு ஆண் ஒருத்தர் ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்காரு, பின்னாடி வந்துட்டு ஒரு பெண்மணி வந்துட்டு உட்காந்துருந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணி சாரீ கட்டிக்கிட்டு இருந்ததுனால அவங்களுடைய சாரியுடைய துணி பார்த்திங்கன்னா காற்றுல வந்துட்டு அப்படியே தொங்கிக்கிட்டு பறந்துக்கிட்டு இருந்திருக்குங்க. ஸோ இதை பார்த்த மகேஷ் வந்துட்டு கொஞ்சம் அந்த வண்டி கிட்ட போயிட்டு வந்துட்டு அந்த பெண்மணி கிட்ட, மேடம் கொஞ்சம் அந்த சாரீ காற்றுல பறக்குது, டயரில் மாட்டிக்க போது பார்த்து கொஞ்சம் சேஃபாக போங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மகேஷ் வந்துட்டு அந்த பெண்மணி கிட்ட சொல்கிறாரு. ஸோ அந்த பெண்மணியும் பார்த்திங்கன்னா மகேஷ் சொல்கிறதை கேட்டு அவங்களும் கொஞ்சம் சாரியை துணியை எடுத்துக்கிட்டு ஒழுங்காக வந்துட்டு உட்காந்துடுறாங்க. ஸோ அந்த பெண்மணிக்கு முன்னாடி அந்த பைக் ஓட்டிக்கிட்டு இருந்த அந்த நபர் பார்த்திங்கன்னா மகேஷை ரொம்பவே முறைச்சி பார்க்குறாரு. அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, இந்த நம்ம பின்னாடி உட்காந்துருக்கிற இந்த பெண் கூட யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாரோ என்னமோ தெரியலை, மகேஷை வந்துட்டு ரொம்பவே ஒரு விசித்திரமாக முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் மகேஷும் வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறேன், என்னடா நம்ம உதவி தானே செஞ்சோம், சாரி துணியை எடுத்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரு, கொஞ்சம் பார்த்து உட்காருங்க சேஃபாக அப்படின்னு தானே சொன்னோம், நம்ம இன்னும் தப்பாக ஒன்றும் நடந்துக்கலையே, இந்த நபரையே நம்ம இந்த மாதிரி முறைக்கிறாரு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு சரி நம்ம இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அவரை க்ராஸ் பண்ணிக்கிட்டு மகேஷும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் அப்படியே வந்துட்டு போய்கிட்டு இருந்திருக்காரு. அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது மகேஷ்க்கு. சரி அவர் என்ன நினைக்கிறேன், என்னடா இந்த நேரத்தில் யாரா இது ஃபோன் பண்ணுறது நமக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு பைக்கை ஓட்டிக்கிட்டே ஃபோன் எடுத்து பார்க்குறாரு. அவருடைய பாஸ் வந்துட்டு கால் பண்ணியிருக்காரு. சரி நம்ம ஒரு சைடில் ஒரு இடத்துல நிப்பாட்டி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை ஓரமாக சைடில் நிப்பாட்டிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து காதில் வைக்கிறாரு. ஸோ அந்த நேரத்தில் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, என்னப்பா நான் இதெல்லாம் ஒர்க்லாம் கொடுத்தேனே, அதெல்லாம் முடிச்சிட்டியா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு தானே கிளம்பியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க மகேஷும் பார்த்தீங்கன்னா, ஆமாம் சார் நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு தான் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன், வழியில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பின்னாடி வந்துக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, ஐ மீன் அந்த நபர் பின்னாடி பெண்மணியை உட்காந்துருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த பைக் அவர் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் மகேஷை வந்துட்டு கிராஸ் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருந்திருக்காரு. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு விசித்திரமான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இங்கே நடக்குதுங்க. ஏன்னா இந்த தடவை அந்த நபருக்கு பின்னாடியே அந்த பெண்மணி இல்லவே இல்லைங்க, இவரை மட்டும் தனியாக போய்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் மகேஷ் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு, என்னடா நம்ம வந்தது இப்போ கொஞ்சம் தூரம் தான், இந்த தூரத்துக்கு நடுவில் எந்த ஒரு வீடுமே எந்த ஒரு கடை அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லையே, அதுவும் இல்லாமல் இந்த நேரத்தில் யாருமே இல்லை இந்த ரோட்டில். ஸோ அப்படி இருக்கும்போது எங்கே போனாங்க அந்த பெண்மணி அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் ரொம்ப பயத்தோட ரொம்பவே அந்த நேரத்தில் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு மகேஷ்.
சரின்னு சொல்லிட்டு பாஸுக்கிட்ட பேசிக்கிட்டு அந்த ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு இருந்த அவர் ஃபோனை பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு போகிறாரு. ஸோ போய்கிட்டு இருக்கும்போது அந்த நபர்கிட்ட கேட்குறாரு, சார் இப்போ தான் உங்கள் வண்டிக்கு பின்னாடி ஒரு பெண்மணி உட்காந்துருந்தாங்க, எங்கே அவங்க காணுமே, உங்கள் பின்னாடி இல்லையே வண்டியில் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்துட்டு அந்த நபர்கிட்ட கேட்குறாரு. ஸோ அந்த நேரத்தில் அந்த வண்டி நபர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, சார் யார் சார், எந்த பொண்ணு, எந்த பொண்ணு என் பின்னாடி உட்காந்துருந்தாங்க, போங்க சார் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க சார் அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் மகேஷை இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து ரொம்ப ஜோராக ஆக்சிலேட்டரை ரொம்ப முறுக்கிக்கிட்டு ஸ்பீடாக அந்த இடத்துலேருந்து போயிடுறாருங்க. ஸோ அந்த நேரத்தில் மகேஷுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்துட்டு பயம் வர ஆரம்பிச்சிருந்துங்க. என்னடா இப்போ தான் இந்த மனுஷனும் இருந்தான், அவங்க பின்னாடி பெண்மணி இருந்தாங்க, சாரியை ஒழுங்காக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போங்க சேஃபா அப்படின்னு நானும் சொன்னேன், இந்த நபரும் பார்த்தாரு. இப்போ பார்த்தா வண்டியில் எந்த ஒரு பெண்மணியுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தலை குழம்பி போயிட்டு அந்த நேரத்தில் சரின்னு சொல்லிட்டு கடைசியாக வண்டியை ஸ்பீடாக ஓட்டிக்கிட்டு அப்பார்ட்மெண்ட் வரைக்குமே போயிடுறாருங்க மகேஷ். அதாவது அப்பார்ட்மெண்ட்டு அப்படின்னா வந்துட்டு டெல்லியில் அவரை போஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, போஸ்டிங் பண்ணாங்க பார்த்தீங்களா. ஸோ அவருடைய ஜாபோட சேர்ந்து அவருடைய அக்கமடேஷனுக்காக வந்துட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டை தங்குறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்திருக்காரு. வந்து லிஃப்ட்டை வந்துட்டு இது பண்ணிவிட்டு லிஃப்ட் மூலியமாக வந்துட்டு உள்ளே வீட்டுக்குள்ளே போய் கதவை முடிக்கிறாருங்க. ஸோ அவருடைய வீடு, ஐ மீன் அவருடைய ரூமு பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் 4th ஃப்ளோரில் இருந்ததுனால அவர் லிஃப்ட் மூலியமாக வந்துட்டு வந்துடுறாருங்க. வந்து கதவு மூடிக்கிட்டு நம்ம ஃப்ரெஷ் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே வந்துட்டு சோஃபாவில் உட்காந்துடுறாரு. ஸோ உட்காந்துட்டு மண்டையில் ஐ மீன் தலையில் ரெண்டு கையும் பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே வந்துட்டு ஒரு விசித்திரமான ஒரு முறையில் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அதாவது என்னதான் ஆச்சு நமக்கு வழியில், ரொம்பவே எனக்கு அந்த நேரத்தில் அவருக்கு என்ன செய்யறதுனே புரியலைங்க. அவர் ஸ்டடியாகவே இல்லை. அவர் கூட அந்த நடந்த விஷயத்தை பற்றியே வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு ரொம்பவே. ஸோ ரொம்பவே அந்த நேரத்தில் அவர் டென்ஷனாக இருந்த நேரத்தில் திடீர்னு வெளியே ஜோராக வந்துட்டு காற்றோட சேர்ந்து மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஸோ அந்த மழையினால் அந்த வீட்டில் இருந்த கரண்ட்டும் ஆஃப் ஆகி லைட்லாம் வந்துட்டு ஆஃப் ஆயிடுது. வீட்டில் இப்போ வெளிச்சமே இல்லை. ஸோ அந்த நேரத்தில் என்னடா கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபோனுடைய ஃப்ளாஷ் லைட்லாம் ஆன் பண்ணி வச்சுருக்காரு. அந்த நேரத்தில் திடீர்னு கிச்சன்லேருந்து யாரோ கத்துற மாதிரியான ஒரு சத்தம் அப்படிங்கிறது வருதுங்க மகேஷுக்கு. அந்த நேரத்தில் மகேஷ் ரொம்பவே பயந்து போய் என்னடா இந்த நேரத்தில் கிச்சன்லேருந்து ஏன் சத்தம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போயிருக்காரு. ரொம்பவே தைரியத்தோட கையில் இருந்த அந்த ஃப்ளாஷ் லைட்டை எடுத்துக்கிட்டு கிச்சன் பக்கமாக போகிறாரு. ஸோ அப்படி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ பின்னாடி வர மாதிரியே வந்துட்டு அவருக்கு ஃபீல் ஆகுதுங்க. ஸோ அந்த நேரத்தில் கொலை நடுங்கி போயிருந்த அவர் சரி யாருன்னு சொல்லி ரூமை பக்கமாக பார்க்குறாரு. அந்த ரூம் பக்கமாக பார்த்த அவருக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் அப்படிங்கிறது காத்திருக்குங்க. ஸோ அந்த ரூமு பக்கமாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரூமுடைய ஜன்னலுங்க, அதாவது அந்த ஜன்னல் மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா வெளியே ரோட்டில் வந்துட்டு போகிற வரவங்க, ஐ மீன் அந்த ரோடு பக்கமாக தான் அந்த ஜன்னல் இருந்திருக்கு. ஸோ அந்த ஜன்னலில் பார்த்தீங்கன்னா யாரோ 5 கைகளுடைய அந்த விரல்கள் அந்த ரத்தத்தோட கையில் ரத்தத்தோட அந்த ஜன்னல் மேலே கையை வச்சு இப்படி எடுத்தாங்க அப்படின்னா எப்படி அந்த 5 விரல்களுடைய அந்த அச்சு ரத்தத்தோட பதிஞ்சிருக்குமோ, ஸோ அதே போல் அந்த கையுடைய 5 விரல்கள் பதிஞ்சு ரெட் கலரில் அப்படியே அந்த ரத்தம் அப்படிங்கிறது சொட்டி வழிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த ஜன்னலில் வந்துட்டு தெரிஞ்சிருக்குங்க. ஸோ இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு புரியல. என்னடா நம்ம வழியில் எப்படி நடந்தது, வீட்டுக்கு வந்தால் இந்த மாதிரி நடக்குது, இல்லை இப்போ நம்ம வந்துட்டு இந்த வீட்டில் தனியாக இருக்கிறது சரியாக படலை அவருக்கு, அந்த நேரத்தில் சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மழையில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை பூட்டிட்டு அவர் நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்காக வந்துட்டு வெளியே அப்பார்ட்மெண்ட்லேருந்து மறுபடியும் வந்துட்டு படிக்கட்டு, ஏன்னா லிஃப்ட் ஒர்க் ஆகலை, படிக்கட்டிலேருந்து இறங்கி பைக்கை எடுக்கிறாருங்க. ஸோ பைக்கை எடுத்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. ஸோ அவருடைய அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து அவருடைய வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டருங்க. ஸோ அந்த 40 கிலோமீட்டருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பைக் எடுத்து நம்ம வீட்டுக்கு போய் ஆகணும் அந்த மழையிலையும் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்து வழியில் போகிறதுக்காக வந்துடுறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மழையிலையும் அந்த மகேஷை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பீடாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நைட் நேரம் அப்படிங்கிறதெல்லாம் வண்டியில் ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் அவர் ஸ்பீடாக நம்ம ஓட்டினா நிறைய டிஸ்டன்ஸை கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்பீடாக ஓட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 1 hour cover ஆயிடுது. அவர் வீட்டுக்கும் கொஞ்சம் கிட்டேயும் வந்துட்டாருங்க. ஸோ அப்படி போய்கிட்டு இருக்கும்போது முன்னாடி ஒரு வண்டியில் ஒரு நபர் போய்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்துட்டு மகேஷ் வந்துட்டு பார்க்குறாரு. அந்த முன்னாடி போய்கிட்டு இருந்த நபர் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில் இல்லை, காரில் போய்கிட்டு இருக்கிறாரு. ஸோ போய்கிட்டு இருக்கும்போது இவர் வந்துட்டு ஸ்பீடாக போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா, அவர் முன்னாடி போய்கிட்டு இருந்திருக்காரு. எங்கேருந்து வந்தாருன்னு தெரியலை, இவர் பின்னாடியிலிருந்தும் கிராஸ் ஆகலை அந்த காரு. ஸோ அப்படி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த காரை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பண்ணியிருக்காருங்க. ஸ்லோ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மகேஷ் பார்த்தீங்கன்னா அந்த காரு கிட்ட வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் அந்த காரை வந்துட்டு ஸ்பீடாக ஓட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்துட்டு சேம் ஸ்பீடில் பக்க பக்கத்தில் தான் ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காரில் இருந்த நபர் அந்த காரை விண்டோ கண்ணாடியை இறக்கிட்டு, சார் உங்கள் பின்னாடி உட்காந்துருக்காங்களே பெண்மணி, அவங்களுடைய சாரியை கொஞ்சம் பார்த்து உட்கார சொல்லுங்கள் சார், ரொம்பவே பறக்குது காற்றுல, வீட்டில் மாட்டிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த காரில் இருந்த நபர் மகேஷ் கிட்ட சொல்கிறாருங்க. ஸோ இப்படின்னு சொல்லிவிட்டு அந்த காரில் இருந்த நபர் வந்துட்டு அவர் சொல்லிவிட்டு கிளம்பிடுறாருங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் மகேஷுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமான ஒரு ஃபீலிங் வந்துட்டு உண்டாகுது. அதாவது அப்போ நம்ம இந்த ரோட்டில் தனியாக இல்லை, நமக்கு பின்னாடி வந்துட்டு யாரோ உட்காந்துருக்காங்க. ஸோ அதே பெண்மணி தான் நம்ம எப்படி நம்ம ஆஃபீஸை விட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிற வழியில் பார்த்தோமோ அதே பெண்மணியாக தான் இருக்கும் நமக்கு பின்னாடியே உட்காந்துருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் நடு ரோட்டில் வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு பயந்து போய் கொலை நடுங்கி போய் அந்த நேரத்தில் அவர் அந்த வண்டியை வந்துட்டு ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் வண்டியை ஓட்டிக்கிட்டே பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணியை பின்னாடி திரும்பி பார்க்குறாரு. பின்னாடி திரும்பி பார்த்தா வந்துட்டு யாருமே இல்லை. ஸோ அந்த நேரத்தில் அப்படியே அந்த வண்டி பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்லேருந்து அப்படியே நழுவி கீழே விழுந்துருது. விழுந்த உடனே பார்த்தீங்கன்னா மகேஷும் கீழே விழுந்து, பைக் எங்கே இருக்குன்னா அந்த தூரத்தில் போய் மகேஷ் வந்துட்டு கீழே தேய்ச்சி விழுந்திருக்காருங்க.
கீழே விழுந்த மகேஷ் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு அந்த நேரத்தில் மயக்கம் போட்டு விழுந்தாருங்க. ஸோ மயக்கம் போட்டு விழுந்தவர் பார்த்தீங்கன்னா ஒரேடியாக விழலை, அவருடைய அந்த கவனம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த உடம்பை வந்துட்டு நகர்த்த முடியலை. பட் கண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திறக்கிறாரு. ஸோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக திறக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கண்ணு மங்கலாக தெரிஞ்சிருக்கு. மங்கலாக தெரியும் போது அவருக்கு எப்படி தெரியுதுன்னா, நம்மளை சுற்றி வந்துட்டு மக்கள் நிற்கிறாங்க. அதாவது பகலில் எப்படி ஆக்சிடென்ட் நடந்தால் மக்கள் சுற்றி நிற்பாங்களோ அதே போல் நம்மளை சுற்றி நிற்கிறாங்க போல், பரவாயில்ல மக்களாவது வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியத்தோடு வந்துட்டு உடம்பு வந்து அப்படி படுத்துக்கிட்ட வந்து உக்காந்து கண்ணை நல்லா திறந்து பார்க்குறாருங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே இல்லைங்க, எந்த மக்களுமே கூட்டம் சேரல. இந்த நேரத்தில் அங்கே யாருமே இல்லை. சரி, மக்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பைக்கை பார்க்குறாரு, கீழே விழுந்திருந்த பைக்கை. ஸோ அப்படி பைக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பைக் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி உட்காந்துருந்தது. அந்த பெண்மணி உட்காந்து இருந்திருக்காங்க. ஸோ எந்த பெண்மணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டெல்லி கண்டோன்மெண்ட் ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நபரோட பின்னாடி உட்காந்துருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அதே பெண்மணியை தான் அங்கேயும் அவர் பார்க்குறாரு. ஸோ பார்த்த உடனே என்ன செய்யறதுன்னு புரியாமல் ரொம்பவே பயந்துக்கிட்டு பைக்காக எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம உயிர் தப்பிச்சதுன்னா போதும் அப்படின்ற ஒரு நிலமையில அங்கேருந்து பதறி அடிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாருங்க. ஸோ அந்த ஓடிக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா மகேஷ். அங்கேருந்து அவருடைய வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தான். 5 கிலோமீட்டர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பைக்கை அங்கேயே விட்டுட்டு பதறி அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு ஓடி இருக்காருங்க. ஸோ அப்படி வீட்டுக்கு ஓடி வந்து தான் கதவு தட்டியிருக்காரு. அந்த நைட்டு கதவு தட்டி மூச்சு வாங்கிக்கிட்டே உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வந்து மூச்சு வாங்கிக்கிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி இந்த சம்பவத்தை அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க இல்லைங்களா. ஸோ அப்போ வந்துட்டு இந்த சம்பவத்தை வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை கேட்ட கரண், அவங்களுடைய அம்மா, தம்பி, தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. ஸோ இதுக்காகவே அப்படின்ட்டு சொல்லி அவங்க வீட்டில் வந்துட்டு ஒரு பூஜைக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் என்ன தான் பூஜை ஏற்பாடு பண்ணி பூஜைகள் எல்லாம் பண்ணாலும் இன்னி வரைக்குமே பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்துட்டு ரொம்பவே பயந்தவராகவே வந்துட்டு இருந்திருக்காருங்க. ஏன்னா அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அவருடைய மனசுக்குள்ளே ரொம்பவே ஆழமாக பதிஞ்சிருக்கிறதுனால தனியாக போகிறது, தனியாக வந்துட்டு இருட்டு நேரத்தில் வந்துட்டு இருட்டான ஒரு இடத்த பார்க்குறது, அவர் தனியாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணாலே வந்துட்டு ரொம்பவே பயந்து போய் மக்கள் இருக்கிற இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக போகிறது, அது மட்டும் இல்லாமல் நைட்டில் பைக் ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களை கம்ப்ளீட்டாக அவர் வந்துட்டு இது பண்ணிட்டாருங்க. ரொம்பவே பயந்து அந்த விஷயம் ஆழமாக பதிஞ்சதுனால இந்த விஷயம் ஒரு மென்டலி வந்துட்டு ரொம்பவே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் இன்றைக்கி வரைக்குமே அந்த விஷயத்தை பற்றி அவர் ரொம்பவே பயந்துக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணுங்க. ஸோ இந்த சம்பவம் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் இதே போல் ஏதாவது ஒரு சம்பவங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு, உங்கள் ஃபேமிலியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்திருக்கு அப்படின்னா அந்த சம்பவத்தை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாங்க. நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படின்னாக்கா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் ஐடியும் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன். ஸோ அது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி உங்கள் வாய்ஸ் மெசேஜ் மூலியமாகவும் ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டெக்ஸ்ட் பண்ணியும் ஷேர் பண்ணலாங்க. நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நான் அதை வந்துட்டு நான் நம்மளுடைய வீடியோவை வந்துட்டு இப்போ நான் போஸ்ட் பண்ணுவேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்திருக்கு அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே போல் ஒரு சுவாரஸ்யமான அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.